எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மூன்று முக்கியமான விசேஷங்களோடு சேர்த்து பிறக்கக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், செல்வம் கொளிக்கணும், குடும்ப ஒற்றுமையானது பலப்படணும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த வைகாசி முதல் நாள் வழிபாடு நமக்கு வளமை சேர்க்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த வைகாசி மாதத்தை வளமை நல்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருளை ஒருவர் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வைகாசி மாத வழிபாடு கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய வைகாசி முதல் நாள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது, பூச நட்சத்திரத்தோடு இணையுது. செவ்வாய்க்கிழமை நாள் பொதுவாகவே துர்க்கை அன்னைக்குரிய வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுது. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. கஷ்டங்கள் அனைத்துமே களையக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. இப்படி இந்த அற்புதமான நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே மூன்று முக்கியமான விசேஷங்களோடு வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு நாள் இணைந்து வருது. இரண்டாவது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பொதுவாகவே அறிவு சார்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு பகவான் அவதரித்த நட்சத்திரமாகவும் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரமானது தட்சிணாமூர்த்தி வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. மூன்றாவதா இந்த குறிப்பிட்ட நாளை வந்து ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயரக்கூடிய மாதமாக தான் இந்த ஒரு மாதமானது பார்க்கப்படுது. அதனால இந்த வைகாசி மாதத்தை ரிஷப சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட மாதங்கள் விஷ்ணு பகவான் வழிபாட்டுக்கு உகந்த மாதங்களாக பார்க்கப்படுது. அப்படி அந்த விதத்தில் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய மாதம் அப்படிங்கிறதால தான் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நமக்கு இந்த விஷ்ணு பகவானுடைய அவதாரங்களில் ஒருவராக சொல்லப்படக்கூடிய நரசிம்மர் அவதரித்ததும் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் பொழுது நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவனுடைய திருவுருவப்படத்திற்கு துளசி இலைகளை தினசரி சாற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் விரட்டடிக்கப்பட்டு செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் பிறப்பதா நம்பப்படுது. இப்போ நமக்கு மாதம் பிறக்கும் பொழுது வரக்கூடிய மூன்று விசேஷங்களுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அடுத்ததான் இந்த மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சாதாரணமாகவே சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படக்கூடிய இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது, இல்லை விஷ்ணு பகவான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இரண்டுல ஒரு ஆலயம் இல்லை இரண்டு ஆலயங்களுக்குமே சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி முதல் நாள் அப்படிங்கிற காரணத்தால கண்டிப்பாக சிவாலயங்கள் இருக்கக்கூடிய அம்மனை வணங்குவது அப்படிங்கிறதும் செய்யணும். அதே மாதிரி தான் விஷ்ணு பகவான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறித்த நாளின் பொழுது குங்கும தானம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக மாங்கல்ய பலமானது கூடும். திருமணத்தில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு அம்பாளுக்கு மல்லிகை மலர்கள் சாற்றி வழிபட்டாலே கண்டிப்பாக திருமண தடைகள் அனைத்துமே விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காக கண்டிப்பாக குங்கும தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கோவில் சென்று வழிபட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீடுகளில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு முன்பாக இல்லை அம்மனுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக உறுதிப்படுத்திக்கோங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம வழிபாடு அனைத்துமே செய்து கோவில்களுக்கு சென்று இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வரக்கூடிய ராகு கால நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த நேரத்தில் நமக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அனைத்திலிருந்தும் விடுபடணும், நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்திலிருந்தும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக எலுமிச்சை தீபத்தை துர்க்கை அன்னையினுடைய சன்னதிக்கு முன்பாக ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு இந்த குறிப்பிட்ட ராகு கால நேரத்தில் நீங்கள் கோவில்லையே வைத்து நீங்கள் இரண்டாக எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் எலுமிச்சை தீபம் போடுங்க. வீட்டிலேயே தயார் பண்ணிட்டு போக வேண்டாம். தொழில் தடைகள் முழுவதுமே விலகணும், தொழில நல்ல முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எலுமிச்சை தீபம் ஏற்றும் பொழுதே கண்டிப்பாக அம்மன் வைத்திருக்கக்கூடிய திரிசூலத்திற்கும் எலுமிச்சம்பழம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்தாலே நம்ம தொழிலில் ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் அனைத்துமே விலகும், தொழில் வளமாய் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே ராகு கால நேரத்தில் மேற்கொள்வதோடு சேர்த்து இந்த குறித்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாளாக கருதப்படக்கூடிய காரணத்தாலையும் குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறித்த நாளன்னைக்கு எப்படிப்பட்ட வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது குழந்தை வரமானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பதினாறு செல்வங்களில் ஒன்றான குழந்தை செல்வ வரம் ஒருவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதே மற்ற அனைத்து செல்வங்கள் இருந்தாலுமே எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் பக்கத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே போயிட்டு வேல் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே மூணு எலுமிச்சம்பழம் வாங்கிடுங்க. இரண்டு எலுமிச்சம்பழம் துர்கை அன்னையினுடைய வழிபாட்டுக்காக எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை முருகப்பெருமான் வைத்திருக்கக்கூடிய வேலிற்கு நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இரண்டு எலுமிச்சம்பழத்தில் ஒன்று வந்து நீங்கள் எலுமிச்சம் தீபம் ஏற்றுவதற்காக பயன்படுத்தி இன்னொன்று அம்மன் வைத்திருக்கக்கூடிய திரிசூலத்திற்கு குத்துவதற்காக கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் முருகப்பெருமான் வைத்திருக்கக்கூடிய வேலிற்கு எலுமிச்சம்பழம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபடும் பொழுது செவ்வரளி மலர்கள் அனைத்தையுமே வாங்கி கொண்டு போய் அதை சாற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். செவ்வரளி கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது சிவப்பு நிற மலர்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகணும். இதெல்லாம் செய்வதோடு சேர்த்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு பால் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த பால் சேர்த்து செய்யப்படக்கூடிய நெய்வேத்தியம் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கைப்பட மட்டும்தான் செய்யணும். கடைகளில் வாங்கிட்டு வந்து அதை வைத்து வணங்கி வரக்கூடியவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்யாமல் மனது முழுவதுமே நம்பிக்கையோடு எனக்கு அடுத்த வருடம் வரக்கூடிய வைகாசியின் பொழுது கண்டிப்பாக கையில் குழந்தையோடு தான் வந்து உன்னை நான் தரிசிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த குறிப்பிட்ட நெய்வேத்தியத்தை வீடுகளில் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம செய்தாலே கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் ஏற்படக்கூடிய விதத்துல முருகப்பெருமான் அருள் புரிவார். இப்படி இந்த நாளானது நமக்கு பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது இல்லைங்களா? பூசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தட்சிணாமூர்த்தி, அறிவு கடவுளான பிரகஸ்பதி அவதரித்த நாளாகவும் பார்க்கப்படுது. அப்படிங்கிற காரணத்தால வீட்டில் படிக்கின்ற வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக குரு பிரம்மா குரு விஷ்ணு அப்படிங்கிற மந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை சொல்ல செய்வது அப்படிங்கிறது செய்துக்கோங்க.
என்னதான் இந்த மாதம் நமக்கு கோடை விடுமுறையாக இருந்தாலுமே அடுத்த மாதம் நமக்கு கல்வியாண்டு தொடங்குது அப்படிங்கிறதால இந்த கல்வியாண்டு நல்ல ஒரு மதிப்பெண்களோடு வெளியில் வரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து குறிப்பிட்ட இந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல செய்யுங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒரு சில முக்கியமான பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதம் நமக்கு வளமை நிறைந்த மாதமாக அமையணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடு தான் அந்த மாதத்தை வரவேற்போம். அப்படி அந்த விதத்தில் வைகாசி மாதம் சாதாரணமாகவே வளமை நல்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளன்னைக்கு கட்டாயமாக நீங்கள் பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் இல்லைங்களா, அதனால கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வாங்குங்க. நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுனுடைய திருவுருவப்படத்திற்கு துளசி இலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய கிண்ணத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய பச்சை கற்பூரம் ஒன்று ரெண்டு துண்டுகளை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மாதம் முழுவதுமே நீங்கள் வாங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். உருளை நீரில் சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திர நீரில் சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த பச்சை கற்பூரத்தை மாதம் முழுவதுமே பயன்படுத்தும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு பணப்புழக்கமானது ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வளமை நல்கக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும், கோவில் சென்று வழிபடும் பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன, குழந்தை வரம் வேண்டுவோர் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும், இந்த குறித்த நாளன்னைக்கு எந்த ஒரு பொருளை நம்ம வீடுகளில் வாங்குவதால நல்ல ஒரு வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.